Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு பச்சை பயிரை வச்சு இட்லி தோசைக்கெல்லாம் ஏற்ற ஒரு gravy தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு கப்பு போல் இந்த பச்சை பயிரை எடுத்திருக்கேன். இது நல்லா வறுத்துக்கலாம். இந்த பச்சை பயிரை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டு இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். நான் அதே குக்கரில் மூணு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய். இப்போ இதெல்லாம் பொரியட்டும். இதோட ஒரு ரெண்டு பல்லு பூண்டையும் இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நான் இந்த பச்சை பயிரை அளந்த கப்பால் ஒரு அரை கப்பு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதோட ஒரு மூணு தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திங்கன்னா gravy மாதிரி இருக்கும். அதுக்காக தான். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதோட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். ஒரு கப்பு பச்சை பயிருக்கு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். வறுத்த பச்சை பயிரை கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு எட்டு விசில் வச்சுக்கலாம். இந்த பாசி பயிறு நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதோட நான் ஒரு கால் கப்பு போல் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். பொடியை கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதாங்க, ஒரு டேஸ்டியான பச்சை பயிறு gravy ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சமையல் கனி சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க.